ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, வாங்க, லைவ் வாங்க. வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, வாங்க, லைவ் வாங்க. உறவுமுறை வாங்க, வாங்க. வாங்க, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, லைவ் வாங்க. ஹாய் ஹாய், வாங்க வாங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. ஹாய் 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 அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. ஹாய், லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. லைக் ஒன்றும் போடலாம், போடுங்க. Hi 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 hi. Like போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் போடுங்க. லைக் ஒருத்தருமே போடணும். லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் போடுங்க. வாங்க, இரவு வணக்கம். வாங்க வாங்க. Hi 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 hi. Like போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் போடுங்க. லைக் போடாதவங்க ஒரு லைக் போட்டுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடுங்க, லைக் போடுங்க. ஒருத்தங்க மட்டும் போட்டிருக்கீங்க, இன்னும் போடுங்க. போட்டவங்களுக்கு ரெண்டு இன்னும் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. Thanks, ரெண்டு பேர் போட்டிருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோவெல்லாம் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வாங்க, என் உறவினரை வாங்க, லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க வாங்க, என் உறவினரை வாங்க. இரவு வணக்கம். லைவ் போடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைவ்ல வாங்க, பேசலாம் வாங்க. லைவ் வாங்க, பேசலாம் வாங்க. வாங்க வாங்க. தமிழில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தமிழில் போட்டால் தான் படிக்க வரும். இங்கிலீஷில் நீங்கள் கமெண்ட் போட்டாலும் படிக்க ஃப்ரெண்ட்ஸ். தமிழில் போடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க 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 வாங்க. தமிழில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், தமிழில் போடுங்க. என் உறவினரே வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க, லைவ் வாங்க வாங்க, உறவினரே வாங்க, லைவ் வாங்க வாங்க வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க, லைவ் வாங்க. என் உறவினரே வாங்க. லைவ் வாங்க, பேசலாம் வாங்க. லைவ் பேசலாம் வாங்க. லைவ் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க லைவ் வாங்க. உறவினரே வாங்க லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க லைவ் வாங்க. லைவ் வாங்க வாங்க உறவினரே வாங்க லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க லைவ் வாங்க. உறவினரே வாங்க வாங்க. Hi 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 hi. Like பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் போடுங்க. லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க. ஒரு லைக் போடுங்க. லைக் போடுங்க சொல்லுங்க. ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வாங்க. ஹாய் ஹாய் ஹாய். லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணுங்க. லைக் போடுங்க. லைக் போடவே இல்லை நீங்கள். லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க. ஏன் லைக் போட இப்படி யோசிக்கிறீங்க? ஒரு லைக் போட்டாங்க. ம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க. லைக் போடுங்க. வாங்க. இரவு வணக்கம். லைவ் வாங்க. பேசலாம் வாங்க. லைவ் வாங்க. உறவினரை வாங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? வாங்க வாங்க உறவினரே வாங்க. லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க. லைவ் வாங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடுங்க. லைவ்ல வந்து லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடுங்க. யோசிப்பீங்க. லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மூணு பேர் தான் போட்டிருக்காங்க. மூணு பேர் லைக் போட்டவங்களுக்கு thanks friends. Like பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடாதவங்க ஒரு லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க, லைவ் வாங்க. லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் போடுங்க. லைக் போடவே இல்லை நீங்கள். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க, லைவ் வாங்க. அரை மணி நேரம் தான், கொஞ்சம் நேரம் தான் போடுவேன். இன்னொரு 15 நிமிஷம், அரை மணி நேரத்துக்கு. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோவெல்லாம் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? வாங்க வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க, லைவ் வாங்க. உறவினரே வாங்க, லைவ் வாங்க. வாங்க வாங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போட முடியுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க லைவ் வாங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க லைவ் வாங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க லைவ் வாங்க. ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, லைக் போடுங்க. ஏன் லைக் போடாமல் இருக்கீங்க? ஒரு லைக் போட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க லைவ் வாங்க. லைக் போடுங்க. ஒரு லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடாமல் இருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க லைவ் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க, லைவ் வாங்க. உறவினரே வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. உறவினரே வாங்க, லைவ் வாங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் போடுங்க. லைக் போடாதவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வாங்க உறவினரே வாங்க. காலை வணக்கம். வாங்க வாங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேரும் லைக் போடலை, லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைக் போடுங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் லைக் போட்டால் என்ன ஏன் யோசிக்கிறீங்க? லைக் போடாதவங்க லைக் பண்ணலாம்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க லைவ் வாங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு 5 நிமிஷம் தான் லைவ் முடிக்க போகிறேன். லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க லைவ் வாங்க. என் உறவினரே வாங்க. ஒரு 7 நிமிஷம் தான் லைவ் முடிக்க போகிறேன். வாங்க லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க லைவ் வாங்க. லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க என் உறவினரே வாங்க, லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க லைவ் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க, லைவ் வாங்க. ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடாதவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வாங்க. சரி, லைவ் போட போகிறது கிடையாது. அது மட்டும் எனக்கு.